காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 108 பதஞ்சலி சரிதம். 17ஆம் நூற்றாண்டு கடைசியில் தஞ்சாவூர் ராஜா ஷாஹஜி வித்வான்களுக்கென்றே தன்னுடைய ராஜ்யத்தில் ஒரு ஊர் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு திருவிசநல்லூரில் அநேக பண்டிதர்களையும் கவிகளையும் குடியேற்றி யதேஷ்டமாக மானியங்கள் கொடுத்தான். அப்படி மொத்தம் 46 பேருக்கு அந்த கிராமம் சர்வ மானியமாக தரப்பட்டு வித்யா ராஜதானியாக இருந்தது. அவர்களில் ராமபக்திர தீட்சிதர் என்பவர் ஒருவர். கவி, பெரியவர், நல்ல ரசிகர். சாதாரணமாக இலக்கண புலமையும் இலக்கிய திறமையும் ஒன்றோடொன்று சேராது என்பார்கள். ஆனால் இவரோ இரண்டிலும் தேர்ந்தவராய் இருந்தார். வியாக்கரணத்தில் பெற்றிருந்த தேர்ச்சியால் பிரத்யக்ர பதஞ்சலி என்று பெயர் பெற்றிருந்தார். பதஞ்சலிதான் வியாக்கரண மகாபாஷ்யம் எழுதியவர். அவர் கதையும் கௌடபாதர் கதையும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது. பதஞ்சலி சரிதம் என்பது ராமபத்ர தீட்சிதர் எழுதியதுதான். பதஞ்சலி சரிதம் எழுதியவருக்கே நிகழ்கால பதஞ்சலி என்று பொருள்படும்படி பிரத்யக்ர பதஞ்சலி என்ற பட்டம் இருந்தது. கவி என்ற முறையில் சிருங்கார நாடகாதிகள் அவர் எழுதியிருந்தாலும் உயர்ந்த பக்தி உள்ளம் படைத்தவராய் இருந்தார். குறிப்பாக ராமச்சந்திரமூர்த்தியிடம் அவருக்கு பரம பக்தி. ஜானகி பரிணயம் என்று அவர் எழுதியிருக்கும் நாடகம் பிரசித்தி வாய்ந்தது. ராமஸ்தவ கர்ண ரசாயனம், ராமசித்ரஸ்தவம் என்றெல்லாமும் அநேக ஸ்தோத்திரங்கள் எந்த ராமாயணத்திலும் இல்லாத நூதன கற்பனைகளோடு எழுதியிருக்கிறார். தட்சிணத்தில் விசேஷமாக நாடக கிரந்தம் எழுதுபவர்கள் கிடையாது என்று வடக்கத்தி வித்வான்கள் சொல்லி வந்த அபக்கியாதியை துடைக்கவே ஜானகி பரிணயம் எழுதி நம்முடைய தென் தேசத்தின் பெருமையை நிலைநாட்டினார் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு விஷயம் அவருடைய பதஞ்சலி சரிதம். 8 சர்க்கங்கள் கொண்ட புஸ்தகம் அது. ராமர் என்று சொன்னவுடன் அவருடைய இணை பிரியாத பக்த சிரோமணியான ஆஞ்சநேய சுவாமியை நினைப்பது போல நடராஜா என்றவுடன் 2 பேர் நினைவு வரும். நடராஜாவின் பிம்பமானாலும் சித்திரமானாலும் எதிலும் அவருக்கு 2 பக்கங்களில் இந்த 2 பேரும் இருப்பார்கள். கேட்பதற்கு பயமாக பாம்பும் புலியும் இரு பக்கமும் என்று இவர்களைத்தான் பாட்டுகளில் சொல்லியிருக்கிறது. படங்களில் பார்த்தாலும் ஒருத்தருக்கு இடுப்புக்கு கீழே பாதி உடம்பு பாம்பாக இருக்கும், இன்னொருத்தருக்கு புலியாக இருக்கும். ஆனால் அந்த இருவரும் யாருக்கும் எந்த ஹிம்சையும் பண்ணாமல் சுவாமியின் நர்த்தனத்திலேயே சதா காலமும் நேத்திரத்தையும் ஹிருதயத்தையும் அர்ப்பணம் பண்ணி பார்த்து கொண்டிருப்பார்கள். புலிகால்காரர் வியாக்கிரபாதர் என்பவர். அந்த பேருக்கே அப்படித்தான் அர்த்தம். பாம்பு கால்காரர் தான் நம்முடைய உபகதையின் நாயகரான பதஞ்சலி. சிதம்பர மகிமையையும் ஸ்ரீமத் நடராஜமூர்த்தியின் மகிமையையும் விளக்குவதாக அந்த திருவிசநல்லூர் பண்டித கவிகளில் இன்னொருத்தரான வேங்கடகிருஷ்ண தீட்சிதர் என்பவர் நடேச விஜயம் என்று காவியம் எழுதியிருக்கிறார். அதிலும் பதஞ்சலியை பற்றி ஓரளவு வருகிறது.
பதஞ்சலியையே மையமான பாத்திரமாக வைத்து ராமபத்ர தீட்சிதர் எழுதியுள்ள பதஞ்சலி சரிதமும் நடேச விஜயமும் அநேக விவரங்களில் ஒத்துப்போகின்றன. பதஞ்சலி ஆதிசேஷனின் அவதாரம் என்று அந்த புஸ்தகங்களில் இருக்கிறது. ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவை சேர்ந்தவர். திருப்பாற்கடலில் பகவானுக்கு படுக்கையாக இருப்பவர். அந்த பரம வைஷ்ணவர் எப்படி பரம சைவராகி நடராஜாவின் இணைப்பிரியாத பக்தரானார்? திருப்பாற்கடலில் இருந்தவர் ஏன் சிதம்பரத்துக்கு வந்து சேர்ந்தார்? அதற்கு காரணம் நடேச விஜயத்தில் சுருக்கமாகவும் பதஞ்சலி சரிதத்தில் விரிவாகவும் வருகிறது. மகாவிஷ்ணுவேதான் ஆதிசேஷனை அப்படி அனுப்பி வைத்தது என்று வருகிறது. அப்படியானால் மகாவிஷ்ணுவுக்கும் நடராஜாவுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருப்பது நிச்சயம் என்று சிதம்பரம் கோயிலை பார்த்தாலே தெரிகிறது. அங்கு நடராஜாவின் தரிசன மண்டபத்துக்கு பக்கவாட்டிலேயே பெருசாக பெருமாள் சந்நிதி இருக்கிறது. கோவிந்தராஜா என்ற பெயரில் அவர் ஆதிசேஷ பர்யங்கத்தில் படுத்து கொண்டிருக்கிறார். ஒரே இடத்தில் நின்றபடி சிவ விஷ்ணுக்கள் இருவரையும் தரிசித்துக் கொண்டு ரெட்டிப்பு சந்தோஷத்துடன் அப்பைய தீட்சிதர் மாரமணம் உமாரமணம் என்று ஸ்தோத்ரித்திருக்கிறார். மாரமண என்றால் லக்ஷ்மிபதி, உமாரமண என்றால் உமாபதி என்று புரியும். ஆக இரண்டு பேருக்கும் சம்பந்தம் இருப்பது தெரிகிறது. என்ன சம்பந்தம்? ரொம்பவும் நெருங்கின சம்பந்தம். ஹிருதயபூர்வமாக என்றால் அசலே ஹிருதயபூர்வமான சம்பந்தம் அந்த இரண்டு பேருக்கும் தான் இருக்கிறது. எப்படி என்றால் நடராஜா மகாவிஷ்ணுவின் ஹிருதய கமலத்திலேயே நாட்டியம் செய்கிறார். இந்த நாளில் ஆராய்ச்சி என்று செய்பவர்கள் திருவாரூர் தியாகராஜா கோயிலில் நிறைய விஷ்ணு சம்பந்தமான சின்னங்கள் இருக்கின்றன. அதோடு ராஜா என்று வருகிற பெயர்கள் பெரும்பாலும் விஷ்ணுவின் பெயர்களாகத்தான் இருக்கின்றன. ரங்கராஜா, வரதராஜா, கோவிந்தராஜா இப்படி. ஆகையால் அது முதலில் பெருமாள் கோயிலாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அப்புறம் சைவர்களுக்கு ரொம்பவும் ஆதிக்கம் ஏற்பட்ட காலத்தில்தான் அதை சிவன் கோயிலாக மாற்றியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதையே மாற்றி நாச்சியார் கோயிலில் உள்ள பெருமாள் கோயில் விஷயத்தில் அது முதலில் சிவன் கோயிலாக இருந்து அப்புறம் வைஷ்ணவர்களுக்கு ஆதிக்கம் ஏற்பட்ட காலத்தில் விஷ்ணு ஆலயமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த ஆராய்ச்சியெல்லாம் சரியில்லை. அந்தந்த ஸ்தல புராண கதையையோ பொதுவான சமய சாஸ்திர தத்துவங்களையோ விளக்கி கோயில்கள் எழுப்பியிருப்பதை புரிந்து கொள்ளாததாலேயே இப்படி முடிவு சொல்கிறார்கள். வாஸ்தவத்தில் அவை ஆதியிலிருந்து இப்போது உள்ளபடிதான் இருந்திருக்கின்றன. நாச்சியார் கோயில் விஷயம் இப்போது நமக்கு சம்பந்தப்பட்டதல்ல. திருவாரூரை எடுத்துக்கொண்டால் அந்த கோயில் விஷ்ணுவின் ஸ்வரூபமாகவே கட்டப்பட்டிருப்பது. அந்த ஸ்வரூபத்திலே ஹிருதயஸ்தானம் எங்கே இருக்குமோ அங்கேதான் தியாகராஜமூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நடராஜா போலவே தியாகராஜாவும் நடனமூர்த்தி தான். ஆனால் அது நமக்கு தெரியாமல் அவருடைய பிம்பத்தில் முகம் தவிர பாக்கி எல்லா பாகமும் மூடி வைத்திருக்கிறது. ஆனால் நடராஜாவின் நடனத்திற்கும் தியாகராஜாவின் நடனத்திற்கும் வித்தியாசம் உண்டு.
நடராஜா அவராகவே இடது காலை தூக்கி ஆனந்த நடனம் செய்கிறார். தியாகராஜா தாமாக டான்ஸ் பண்ணவில்லை. விஷ்ணுமூர்த்தியின் ஹிருதயத்தில் இருப்பவர் அல்லவா அவர். அதனால் மகாவிஷ்ணு சுவாசிக்கும் போது அவருடைய வக்ஷஸ்தலம் ஏறி இறங்குவதற்கேற்ப தியாகராஜா அசைவதில் தானாக ஒரு நடனம் அமைந்து விடுகிறது. மகாவிஷ்ணுவின் ஹிருதய கமலத்தில் சிவன் நடனமாடுகிறார் என்பதை குறிப்பதாக ஸ்ருதியிலேயே நாராயணோ உபனிஷத்தில் மந்திரங்கள் இருக்கின்றன. முதலில் நாராயணனே விராட் ஸ்வரூபம், விஸ்வத்தில் உள்ள அத்தனை சிரசுகளும் அத்தனை கண்களும் அவருடையதுதான் என்று ஆரம்பித்து அந்த விராட்டின் ஜீவ ரூபத்தில் தலைகீழான பத்மகோஷம், அதாவது தாமரை மொக்கு மாதிரி ஹிருதயம் இருப்பதை சொல்லி அதன் மேல்பாகத்தில் உள்ள தகராகாசம் என்பதில் பரமாத்ம ஸ்வரூபம் விளங்குவதாக வர்ணித்திருக்கிறது. வெளியிலே நாம் பார்க்கும் விசாலமான ஆகாசம் பேரம்பலம் என்பது, அதுவே உள்ளே சின்ன ஆகாசமாக இருப்பதைத்தான் தகராகாசம் என்றும் சிற்றம்பலம் என்றும் சொல்வது. ஞான ஆகாசமான சித் அம்பரம், ஆகாச க்ஷேத்திரம், சிற்றம்பலம் என்கிற சித் சபை, தாண்டமூர்த்தியான நடராஜ சிவன் என்றிப்படியெல்லாம் சிதம்பரத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமுடைய ஆத்ம தத்துவங்களாக இருக்கின்றன. தாண்டவம் என்று பொதுவாக சொல்லப்படும் சிவ நடனத்திலேயே பல விதங்கள் உண்டு. சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம், திருவாலங்காட்டில் ஊர்த்துவ தாண்டவம், இப்படி இது தவிர சோழ சீமையிலேயே 7 தியாகராஜாக்கள் 7 விதமான தாண்டவங்களை செய்கிறார்கள். சப்தவிடங்க க்ஷேத்திரம் என்று அந்த 7 க்ஷேத்திரங்களுக்கு பேர். அவற்றில் பிரதானமானது திருவாரூர். அங்கே உள்ளவர்தான் 7 பேரிலும் மூல தியாகராஜா. அவர் ஆடும் நடனத்திற்கு ஹம்ச நடனம் என்று பெயர். அஜபா நடனம் என்றும் அதற்கு இன்னொரு பெயர். ஜபமாக இல்லாதது அஜபா. மற்ற எல்லா மந்திரங்களையும் நாம் புத்திபூர்வமாக அக்ஷரங்களை கொண்டு ஜபிக்கிறோம். அந்த மந்திர சப்தங்களின் அதிர்வினால் நாடியில் ஏற்படும் சலனங்களிலிருந்து அபூர்வமான தர்சனம், சக்தி, சித்தி, மனத்தெளிவு ஆகியன உண்டாகின்றன. இவை பூர்ணமாக ஏற்படுவதற்கு அந்த மந்திரங்களை பிராணாயாம பூர்வமாக, அதாவது தீர்க்கமாக மூச்சை இழுத்து அடக்கி வெளியே விடுவதோடு சேர்த்து பண்ண வேண்டும். இப்படி மந்திரம் என்று நாம் உத்தேசித்து புத்திபூர்வமாக அக்ஷரங்களை கொண்டு பண்ணுவதென்றும், மூச்சையும் அவ்வாறே நாமாக உத்தேசித்து அளவாக ஒழுங்குபடுத்தி விடுவதென்றும் இல்லாமல் சித்தத்தை சாந்தமாக வைத்துக்கொண்டு சுவாசமானது தானாக எப்படி அமைகிறது என்று விலகி இருந்து கவனித்து கொண்டிருந்தால் உள் வெளி மூச்சுக்கள் ரொம்ப ரொம்ப தீர்க்கமாகிக் கொண்டே போகும். மூச்சு அடங்கி இருக்கிற காலமும் ஜாஸ்தியாய்க் கொண்டே போகும். ஆரம்பத்தில் ஏதோ நமக்கு தெரிந்த மட்டும் சித்தத்தை கொஞ்சம் சாந்தப்படுத்தி கொண்டு பண்ணினாலும் போக போக தானாக நிஜமான பரமசாந்தம் உண்டாகும். பிராணாயாமம் என்று அடக்கி கிடக்கி செய்யும் போது இருக்கிற ஸ்ட்ரெயின் கொஞ்சம் கூட இல்லாமல் அனாயாசமாக இப்படி ஏற்பட்டு பரமசாந்தமாக மூச்சும் எண்ணமும் புறப்படுகிற ஆத்மஸ்தானத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இதில் ஒரு மந்திர ஜபமும் இல்லை அல்லவா? அதனால் அஜபா என்று பெயர்.
உபச்சாரமாக இதையும் ஒரு ஜபம் என்று சொல்வதுண்டு. அதுதான் ஹம்ச மந்திர ஜபம் என்பது. மூச்சு உள் சுவாச நிச்வாசமாக, அதாவது உள்ளுக்கு இழுப்பது வெளியில் விடுவது என்று உள்ளபோது ஹம் இஸ் என்ற ஒலிகளைப் போலவே சப்த சலனம் அமையும். அதனால்தான் ஹம் ச மந்திரம் என்பது. அதோடு அகம் ச என்பதற்கு நான் அவன், அதாவது ஜீவாத்மாவான நானே ஈஸ்வரன், அதாவது பரமாத்மா என்றே அர்த்தம். நானே அவன் என்று மாத்திரம் நிறுத்திவிட்டால் ஜீவாத்மாதான் ஈஸ்வரன் என்று குறுக்கிவிட்டதாக விபரீத அர்த்தமும் செய்து கொள்ளலாம் அல்லவா? அதனால் பரமாத்மாவான அவனே நான் என்றும் சேர்த்து சொன்னால்தான் முழுசாக சொன்னதாகும். அவனே நான் என்பது ச அகம். சந்தியில் இது சோஹம் என்று ஆகும். ஹம்ச என்பதோடு சோஹம் என்பதையும் சேர்த்து சொல்வதுதான் ஹம்ச மந்திரம். நாம் புத்திபூர்வமாக உத்தேசித்து மற்ற மந்திரங்களைப் போல இந்த ஹம்ச மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டே போனால் கூட, அதாவது ஜபித்து கொண்டே போனால் கூட, அந்த சப்த சலனங்கள் தான் இயற்கையாகவும் சாந்த சமாதிக்கு அழைத்து போகும் பிராண சஞ்சாரத்திற்கு உரியதாக இருப்பதால் அந்த நேச்சுரல் ஸ்டேட்டில் சேர இதுவும் இன்டியூஸ் பண்ணும், அதாவது செயற்கையாக தூண்டிவிடும். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் அபேதமாய் இருக்கும் சாந்த நிலைக்கு இந்த சாதனை அழைத்து போகும்போது ஒரு கட்டத்தில் ஜபம் நின்று அஜபாவாகும். சுவாசம் தன்னால் ஹம்ச மந்திரம் என்று உபச்சாரமாக சொல்வதுடன் நடக்க ஆரம்பிக்கும். சோகம் என்பதில் உள்ள சாவும் ஹாவும் தேய்ந்து தேய்ந்து ஒடுங்கி போய் ஓம் என்ற பிரணவம் மட்டும் நிற்கும். அது அப்படியே போய் துரியம் என்பதான உத்தம ஸ்திதியில் ஆத்மாவில் ஐக்கியப்படுத்திவிடும். யோக நித்ரை என்று மகாவிஷ்ணு குண்டலினி பாம்பை வெளியில் ஆதிசேஷ பரியங்கமாக காட்டிக்கொண்டு தூங்குவது போல தியானிக்கும் போது இந்த அஜபா சாதனை தான் பண்ணி பரமாத்மாவான பரமேஸ்வர ஸ்வரூபத்தில் ஐக்கியப்பட்டிருக்கிறார். அப்போது அவரது பிராண சஞ்சாரத்துக்கேற்றபடி பரமேஸ்வரன் ஆடுவதுதான் தியாகராஜாவின் அஜபா நடனம் அல்லது ஹம்ச நடனம். இதை ஒரு பிம்பமாக விஷ்ணுவின் ஹிருதயத்தின் மேலே ஈஸ்வரன் நாட்டியம் பண்ணுவது போல காட்டினால் ஜனங்களில் பெரும்பாலாராக உள்ள விஷயம் தெரியாதவர்கள் தப்பாக நினைக்கும்படி ஆகும். முயலகனின் மீது நடராஜா ஆடுவது, பரமசிவனின் மார்மேலேயே காளி ஆடுவது ஆகியவை எப்படி சத்ருசம்ஹாரமாக தெரிகின்றனவோ அப்படியே இதையும் நினைத்துவிடக்கூடும். பேதமே இல்லை என்று ஒன்றாக போய்விடுகிற பரம மித்திரர்களான சிவ விஷ்ணுக்களை பரம சத்ருக்களாக நினைப்பதாகிவிடும். இதனால் தான் திருவாரூர் பிம்பத்தில் எல்லாவற்றையும் நன்றாக மூடி தியாகராஜாவின் முகத்தை மாத்திரம் காட்டுவது.
ஒரு நாள் சாயங்காலம் விஷ்ணு இப்படி தியானம் பண்ணி சிவ தாண்டவத்தை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். ஹிருதய கமலத்தில் பிரசன்னமாயிருக்கும் நடனமூர்த்தியின் ஸ்வரூபத்தை பார்த்ததில் அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் பூரிப்பு ஏற்பட்டது. அந்த கணத்தை ஆதிசேஷனால் தாங்க முடியவில்லை. அவர் விஷ்ணுவிடம், என்ன இப்படி ஒரே பாரமாகிவிட்டீர்களே, என்னால் தாங்க முடியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு விஷ்ணு, என் ஹிருதயத்தில் பரமேஸ்வரன் நர்த்தனம் பண்ணினார், அதுதான் பாரத்திற்கு காரணம் என்று பதில் சொன்னார். சந்தோஷத்தினாலேயே பாரம் என்கிறபோது அது அத்வைதம். ஈஸ்வரன் இவர் ஹிருதயத்தில் தோன்றியதால் பாரம் என்றால் இவர் பிளஸ் அவர் என்று இரண்டு பேர் சேர்ந்ததால் பாரம் என்பதாக துவைத்தமாக அர்த்தம் கொடுக்கிறது. அத்வைத்தமாக பண்ணி காட்டியதை திருவாரூரில் முக்காலே 3 வீசம் மூடி வைக்கும்படியாகிவிட்டதல்லவா? அதனால் பொது ஜனங்களுக்கு அவர்களுக்கு புரிவதான துவைத்தமாக காட்டித்தான் அப்படியே அத்வைத்தத்திற்கு அழைத்து கொண்டு போக வேண்டும். ஆதிசேஷனின் மூலம் இதை பண்ண வேண்டும் என்று பகவான் நினைத்தார். அதனால் தான் இப்படி சொன்னார். இப்படி சொன்னால் ஆதிசேஷன் என்ன கேட்பார் என்று அவருக்கு தெரியும். அவர் நினைத்தது போலவே ஆதிசேஷன், அப்படிப்பட்ட ஈஸ்வர தாண்டவத்தை நான் பார்க்க வேண்டுமே என்றார். அதற்குத்தான் பகவான் காத்து கொண்டிருந்தார். மூடி மறைத்து கொள்ளாமல் நன்றாக தாண்டவமாடுவதாக வெளியில் தெரிகிற நடராஜமூர்த்தியிடம் பதஞ்சலியை அனுப்பி அவருடைய பக்தி விசேஷத்தினால் சிதம்பர கஷேத்திரத்திற்கு மேலும் கீர்த்தி ஏற்பட செய்து எல்லா ஜனங்களும் வந்து கண்ணார தரிசனம் பண்ணி தரிசனத்தினாலே முக்தி பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, ஜனநாத் கமலாலேயே பிறப்பது நம் இஷ்டமில்லை, சிதம்பரத்தில் தரிசன மாத்திரத்தால் முக்தி, தர்சனாத் அப்ரசதசி, எங்கே பிறந்தவரானாலும் அங்கே போய் தரிசனம் பண்ணி மோட்சத்திற்கு போய்விடலாம். துவைத்தமான தரிசனத்தினாலேயே அத்வைத்தமான மோட்சம். பதஞ்சலியின் மூலம் சிதம்பர மகிமையை பிரகாசிக்க செய்து சர்வ ஜனங்களுக்கும் மோட்ச உபாயம் காட்ட பகவத் சங்கல்பம் ஏற்பட்டது. மகாவிஷ்ணு பதஞ்சலியிடம், சிவதாண்டவம் தானே பார்க்கணும், பாரத வருஷத்தில் தட்சிண தேசத்தில் தில்லை வனத்தில் சிதம்பர கஷேத்திரம் இருக்கிறது, அங்கே சிவன் நடராஜாவாக ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருக்கிறார், போய் தரிசனம் பண்ணிக்கொள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இவருடையவும் ஜனங்களுடையவும் ஆத்ம க்ஷேமத்திற்காக மட்டும் அனுப்பி வைக்காமல் அறிவு விஷயமாகவும் பூலோகமே உபகாரம் பெறும்படியாக இன்னொரு பெரிய காரியத்தையும் கொடுத்தார். நடராஜாவின் டமருகநாதத்தை கொண்டு பாணினி வியாக்கரண சூத்திரம் செய்திருக்கிறார். அதை புரிந்து கொள்ள மகா மேதாவிகளை தவிர மற்ற எவராலும் முடியாமல் இருக்கிறது. ஆகையால் தேவபாஷையான சம்ஸ்கிருதத்தின் அந்த வியாக்கரண சூத்திரங்களை நன்றாக புரிய வைத்து பெரிய பாஷ்ய புஸ்தகம் எழுது என்றும் ஆக்ஞாபித்தார். தூங்குகிற மகாவிஷ்ணுவுக்கு பாம்பு படுக்கை. அவர் உட்கார்ந்தால் அந்த பாம்பே சிம்மாசனமாகிவிடும். நடந்து போனாரானால் குடை பிடிக்கும். ஆனால் மகாவிஷ்ணு நாட்டியம் ஆடுவதில்லை, சிவன்தான் ஆடுகிறவர். ஆடுகிறவருக்கு பாம்பு எந்த விதத்தில் பணி செய்ய முடியும்?
ஆபரணமாக அவர் உடம்பிலேயே நெளிந்து கொண்டு அலங்கார பணி செய்கிறது. ஈஸ்வரன் மேலே பல பாம்புகள் நெளிகிற போது அவருடைய பாதத்தில் சிலம்பாக சுற்றி கொள்ள ஆதிசேஷன் போனார். ஆதிசேஷ பாம்பு பதஞ்சலி மகர்ஷியாக அவதாரம் செய்து நடராஜாவிடம் போய் சேர்ந்தது. அதனால் மகாவிஷ்ணுவுக்கு சேஷ பர்யங்கம் இல்லாமல் போய்விட்டதென்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. ஆதிசேஷன் அங்கேயும் இருந்து கொண்டே தம்முடைய அம்ச கலைகளினால் பூமியில் ஒரு அவதார ரூபம் எடுத்தார். ஆத்ரி மகர்ஷியின் புத்திரராக பதஞ்சலி அவதரித்தார். அதனால் ஆத்ரேயர் என்று அவருக்கு ஒரு பெயர். ஆச்சாரியாலும் ஆத்ரேய கோத்திரம்தான் என்று பார்த்தோம். கோணிகா புத்திரர் என்றும் அவருக்கு ஒரு பெயர். சில புராணங்களை அனுசரித்து பதஞ்சலி சரிதத்தில் அவர் கோணிகா என்ற தபஸ்வினிக்கு புத்திரராக பிறந்த கதையை சொல்லி அதிலிருந்தே பதஞ்சலி என்ற பெயர் ஏற்பட்டதற்கு காரணம் சொல்லியிருக்கிறது. கோணிகா அஞ்சலி முத்திரையுடன் கூடிய கையில் அர்க்கிய ஜலத்தை வைத்துக்கொண்டு சூரிய பகவானிடம் தனக்கு மகாத்மாவான புத்திரனை அருளுமாறு வேண்டிக் கொண்டிருந்தாள். அப்போது ஆகாசத்திலிருந்து ஆதிசேஷன் அந்த அஞ்சலி ஹஸ்தத்தில் விழுந்து அவதாரம் எடுத்தார். பத் என்றால் விழுவது, அஞ்சலி என்று ஹஸ்தத்தில் விழுந்ததால் அவருக்கு பதஞ்சலி என்று மாதா பெயர் வைத்தாள். இப்படி பதஞ்சலி விஜயத்தில் பெயருக்கு காரணம் சொல்லியிருக்கிறது. சரகர் என்றும் அவருக்கு ஒரு பெயர். அவர் ஆசைப்பட்டு ஜன்மா எடுத்தது நடராஜ தாண்டவம் பார்ப்பதற்காக. அந்த ஆசை பரிபூர்ணமாக நிறைவேறிற்று. சிதம்பரத்தில் வாசம் செய்து கொண்டு நடராஜாவை சதா கால தரிசனம் பண்ணி அவருடைய முக்கியமான இரண்டு பக்தர்களில் ஒருத்தராகிவிட்டார். இவருடைய ஆசை நிறைவேறுமாறு இவரை அனுப்பி வைத்த விஷ்ணுவுக்கு இவர் மூலமாக லோக உபகாரமான அறிவு பணியும் நடக்க வேண்டும் என்பதல்லவா ஆசை. அந்த ஆசையும் நன்றாக நிறைவேறியது. பதஞ்சலி தேவபாஷைக்கு வியாக்கரண மகாபாஷ்யம் எழுதினார். அவருக்கு அது மிகவும் பிரசித்தியை கொடுத்தது.